உங்கள் சாபம் ஆசீர்வாதமாய் மாறும். இது ஆண்டவருடைய வாக்கு தத்தம். சாபம் ஒன்று கர்த்தரிடத்திலிருந்து, நம்மை உண்டாக்கின கடவுளிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். சில பாவங்கள் சாபத்தை கொண்டு வந்துவிடும். இரத்தம் சிந்துவது, மற்றவர்களை ஏமாற்றுவது, வஞ்சிப்பது, சமுதாயத்தை ஏமாற்றி வஞ்சிப்பது, துன்மார்க்கமான காரியங்கள் சாபத்தை கொண்டு வரும். சிலருடைய வாழ்க்கையில பெற்றோர் செய்த பாவம் தொடர்ச்சியாக அது பரம்பரை சாபமாக தொடரும். 3-4 தலைமுறை வரைக்கும் சாபமாய் தொடரும். அதனால்தான் நிறைய குடும்பத்தில் சபிக்கப்பட்ட குடும்பம், இது சாபத்துக்குள்ளாயிருக்கிற குடும்பம்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் தொடர்ச்சியாக அந்த வியாதி இருக்குது, தொடர்ச்சியாக அவங்க குடும்பத்தில் ஒரு இழப்புகள், ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது பரம்பரையாய் தொடர்ந்து வரக்கூடிய சாபம். சில பாவங்கள் சாபமாக தொடர்ந்து வரும். அது கர்த்தரிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். சரி, முதலாவது சொன்ன கடவுளிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம். ரெண்டாவது மனிதரால் வரக்கூடிய சாபங்கள். மூன்றாவது இன்னொரு காரியம் இருக்குது, தங்களுக்கு தாங்களே வரவழைத்து கொள்ளும் சாபங்கள். முதல்ல கடவுளிடத்திலிருந்து வரக்கூடிய சாபம், ரெண்டாவது மனுஷரால் வரக்கூடிய சாபம், மூன்றாவது தங்களுக்கு தாங்களே வருவித்து கொள்ளுகிற சாபம். அப்படி ஒன்று இருக்குதா? மத்தேயு 27 அதிகாரம் எடுங்க, 25வது வசனம். இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர், அவரிடத்தில் ஒரு பாவத்தையும் காணவில்லைன்னு சொல்லி பிலாத்து என்கிற கவர்னர் சொல்றார், ரோம கவர்னர். நான் விசாரிச்சுட்டேன், இவர்கிட்ட ஒரு தப்பும் இல்லையேன்னா இந்த யூத மத தலைவர்கள், வேதபாரகர், பரிசேயர், அந்த லீடர்ஸ் எல்லாருமே போய், இல்லை இவனை சிலுவையில் அறையணும், இவனை கொல்லணும், ரத்தம் சிந்தி இவன் மரிக்கணும்னு சொல்கிறாங்க இயேசுவை. கவர்னர் சொல்கிறார், இவர் தப்பே பண்ணலையே, மரணத்துக்கு எதுவான ஒரு குற்றமே இல்லையே, நான் எப்படி இவரை மரண தண்டனை கொடுக்கறது? அதெல்லாம் தெரியாது, நீர் அவருக்கு மரண தண்டனை கொடுக்காட்டா நாங்கள் ராயனுக்கு, சீசருக்கு நாங்கள் தெரியப்படுத்துவோம், உன் பதவி போயிடும். அப்போ பதவி போய்விடும் என்பதற்காக அந்த பிலாத்து செய்கிறான். சரி, இந்த ஆள் குற்றமற்றவர் தெரியுது, ஆனால் அவரை சிலுவையில் அறைந்தால் அது இரத்த பழி, இந்த இரத்த பழி என் மேலே இல்லை, கை கழுவிட்டு நீ உங்கள் பாடு, அதனால் இவனுடைய இரத்த பழிக்கு நான் பாத்திர நல்லன்னு கை கழுவிட்டார். உடனே இந்த யூத மத தலைவர்கள் லீடர் சொல்கிறாங்க, பாருங்க 25ஆம் வசனம், அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இவனுடைய இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருப்பதாக என்று சொன்னார்கள். பாருங்க, யூத மத தலைவர்களும் மக்களும் சொல்கிறாங்க, இயேசுனுடைய இரத்த பழி எங்கள் மேலே வரட்டும். இல்லைங்க, இவன் பாவமே செய்யலைங்க, ஒரு குற்றமும் செய்யலை, அவனை போய் சிலுவையில் அறைய சொல்கிறீங்க, அதெல்லாம் இல்லை, இரத்த பழி எங்கள் மேலே வரட்டும் பரவாயில்ல, அவர் கொன்னுருங்க என்பதாய் சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, குற்றமில்லாத ஒரு ரத்தத்தை சிந்த வச்சு கொல்லுவதற்கு அவங்க சொல்கிறாங்க.
எங்கள் மேலே வரட்டும், எங்கள் பிள்ளைகள் மேலே வரட்டும்னு யூதர்கள் சாபத்தை தங்களுக்கு தாங்களே வருவித்து கொண்டாங்க. இதான் தங்களுக்கு தாங்களே சாபத்தை வருவித்து கொள்ளுவது. தங்களுக்கு தாங்களே வருவித்து கொண்ட அதனுடைய விளைவு கிபி 70 இயேசு சிலுவையில் அறையப்பட்ட 40வது வருஷத்தில் ரோமருடைய படைகள், தீத்தராயுடைய படைகள் எருசலேமை முற்றுகையிட்டார். லட்சக்கணக்கான யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். எருசலேம் வீதிகளில் இரத்த ஆறு ஓடினது. குழந்தைகளை தரையில மோதி அடித்து கொண்டார்கள். இது சரித்திரம். கிபி 70 இரத்த ஆறு எருசலேமில் ஓடினது. அவங்க தானே சொன்னாங்க, இவருடைய இரத்த பழி எங்க மேலே வரட்டும்னு, எங்க சந்ததியின் மேலே வரட்டும்னு சொன்னாங்க. அதனால தான் இன்றைக்கு வரைக்கும் யூதர்களுக்கு அந்த அந்த சாபம் தொடர்ந்து கொண்டே இருக்கிறதை பார்க்க முடிகிறது. 19ஆம் நூற்றாண்டில் ஹிட்லர், ஜெர்மனி அந்த சர்வாதிகாரி ஹிட்லர் பாருங்க, லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தான். உலகத்திலே அதிகமான இப்படி கொல்லப்பட்டவங்க யூதர்கள் தான். என்ன அந்த இரத்த பழி அவங்க எங்கள் மேலே எங்கள் பிள்ளைகள் மேலே வரட்டும்னு அவங்கள ஏற்றுக்கொண்டாங்க. அவங்க பேசுகிற வார்த்தை குறித்து ஜாக்கிரதையாக இருங்க, கவனமாக இருங்க. அது சாபத்தை கொண்டு, அதனால தான் கர்த்தரை முறுமுறுப்பது சாபத்தை கொண்டு வந்துடும். ஆண்டவரை தேடி என்னத்தை கண்டோம், எது கண்டோம், அவ்வளோதான் அப்படிலாம் பேசக்கூடாது. உடைய வாயின் வார்த்தைகளுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். இது தங்களுக்கு தாங்களே வருவித்து கொள்ளுகிற ஒரு சாபம். அதனால் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த மாதிரி சாபத்தில் இருந்தீங்கன்னா மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே மன்னிச்சிருங்க, உங்கள் ரத்தத்தினால கழுவி இந்த சாபத்தை விடுதலை கொடுத்துருங்கன்னு கண்ணீர் விட்டு அழுது ஜெபிச்சா தேவன் அதிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும்.